Welcome to H R Riya channel. இன்றைக்கி முட்டை தொக்கு வைக்க போகிறேன். அதுக்கு ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். மூணு பெரிய வெங்காயம், தக்காளி, எலுமிச்சம்பழம் பாதி, பச்சை மிளகா, தயிர், பிரியாணி இலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். நாலு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கிறேன். பாதாம் பத்து பாதாம் பருப்பு, நாலு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். முட்டையை அடித்து வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் மிளகுத்தூள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்ருங்க. கலக்கிட்டு இந்த க இந்த பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கிறேன். அதில் ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி அதில் ஒரு ரிங்கு போட்டு வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதில் வச்சிடலாம். இப்போது இதை அடுப்பில் வச்சிடலாம். வச்சாச்சு. இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இந்த பாருங்கள், பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். கடாயை அடுப்பில் வச்சு அதில் நெய் சேர்த்துருக்கேன். நெய் பாதி எண்ணெய் பாதியாக சேர்த்துருக்குறேன். அதில் வந்து இந்த முட்டையை ஒரு பீஸ் போட்டு வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயம் மூணு, வாசனைக்கு சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை போடுறேன். இது நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். வதங்கட்டும். இப்போ தக்காளி ஒரு தக்காளி இப்போ பொடிசாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்துட்டேன். அது வேகட்டும். நல்லா வேகணுன்றது அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வெந்தால் போதும். அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்துருக்குறேன். நல்லா வேகட்டும். பச்சை வாசனை போனதும் இந்த தக்காளி கலவையை அதில் சேர்த்திடலாம்.
அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை அதில் ஊற்றிடுறேன். தக்காளியும் ஒரு பத்து பாதாமும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். பாதாம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனாக்கா இருக்கிறத வச்சு பார்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் கூட போடலாம். இது நல்லா கொதித்து நல்லா வத்துட்டா இது நல்லா வற்றி வரட்டும். நல்லா பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது இதில் முட்டையை சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சீனி கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதை சேர்த்துக்கலாம். இதில் அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிருக்கிறேன். அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிட்டேன், போதும். ரொம்ப புளிச்சு போனால் நல்லா இருக்காது. இப்போ அந்த முட்டையை இதில் மெதுவாக சேர்த்துடலாம். ஒரு கையால் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் இதாக தான் செய்ய வேண்டியா இருக்குது. இந்த முட்டையை லேசாக பிரட்டி விடணும், கிண்டிட்டாக்கா உடஞ்சிடும். லேசாக முட்டை கறி, முட்டை கிரேவி பாருங்கள். ஏதோ முட்டைலாம் உடையில. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்தவுடனே முட்டைலாம் உடையில, அப்படியே தான் இருக்குது. பாருங்கள் பாருங்கள், அப்படியே போட்டது போட்ட மாதிரி இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இடியப்பத்துக்கு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இடியப்பம் இன்னும் ரெடி ஆகலை. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.